வணக்கம். Yes, thank you. என்னோட பேர் கோபி. என்னோட ஊர் விழுப்புரம். இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது கரூரில். ஸோ இந்த கிளாஸ்க்கு வந்ததே வந்து எனக்கு நிறைய ரொம்ப தேடல், ரொம்ப ரொம்ப தேடல் இருந்தது. பாஸ்ட் ஒரு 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 1.5 வருஷமாக சொல்லலாம். 1.5 வருஷமாக பிஸ்னஸ் வந்து dip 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 ரொம்ப மைனஸ் போயிட்டே இருந்தது. பாஸ்ட் 6 months வந்து ரொம்பவுமே Stress. எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்னால், நான் திங்க் பண்ணுறது, Pre-Judge பண்ணுறது, அந்த அளவுக்கு பாசிட்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தவன் அத்தனையும் நெகட்டிவாக ஆக ஆரம்பிச்சது. என்னுடைய டீம் மெம்பர்ஸ்லேருந்து என்னை சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேர் என்னுடைய நெகட்டிவ்னால போயிட்டு இருந்தது. அது எனக்கு தெரியல. நான் பாசிட்டிவ் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் என்னுடைய தாட் வந்து என்னுடைய தாட் முழுக்க முழுக்க நெகட்டிவ்ல இப்படி ஆகிடுமோ, இப்படி ஆகிடுமோ, இது இப்படி போயிடுச்சு. அதாவது நிகழ்வு என்ன இருக்கோ அந்த நிகழ்வை நான் திருப்ப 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 ரிப்பீட்டடாக சொல்லிட்டு இருந்திருக்கேன். எனக்கு இது சரியாக நடக்கலைன்னா எனக்கு என்ன வேணுங்கிற சொல்ல, இது இப்படி நடக்குது, இது இப்படி நடக்குது, இது இப்படி நடக்குது, இது இப்படி நடக்குதுன்னு ரிப்பீட்டடாக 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 போக போக அது அப்படியே மல்டிபிள் ஆகி மேனிஃபெஸ்ட் ஆகிட்டு எனக்கு சுத்தமாக டோட்டலாக வேனிஷ் ஆயிடுச்சு. ஆவரேஜாக என்னோட பிஸ்னஸில் சொல்லணும்னா ஆவரேஜாக ஒரு வருஷத்துக்கு வந்து 3 கோடி ரூபா குறைஞ்சபட்சம் என்னுடைய டெசிக்னேஷனுக்கு நான் பண்ணி ஆகணும். அது சாதாரணமாக நடந்துகிட்ருக்கும், ஜாலியாக நடந்துடும். இந்த பாஸ்ட் 1.5 வருஷமாக அது ரெடியூஸ் ஆகிட்டு இந்த வருஷத்தில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா 6 மந்த்ஸில் 6 மாதத்தில் வெறும் 19 லட்ச ரூபா. 3 கோடி எங்கே இருக்குது? 6 மாதம்னா குறைஞ்சபட்சம் 1.5 கோடி போகணும். வெறும் 19 லட்ச ரூபா தான் பிஸ்னஸ் போயிருந்தது. அது வந்து என் மைண்ட் வந்து இது இப்படி தாங்கிறத அக்செப்ட் ஆகிற அளவுக்கு ரொம்ப கரெக்டான வார்த்தை சொல்லணும்னா தரங்கிட்டு போயிடுச்சு. என்னுடைய தாட்டே, என்னுடைய அது ஹேபிட்டாகவே எனக்கு தெரியாமலே பில்ட் ஆகிட்டு இருந்தது. 6 மாதத்தில் வெறும் 19 லட்ச ரூபா பிஸ்னஸ்ஸு. போன ஒரு மாதத்தில் மட்டுமே 26 லட்ச ரூபா பிஸ்னஸ் விழிப்புணர்வு கிடச்சிது. அதுக்கப்புறம் மாஸ்டர் இங்கே கிளாஸ்க்கு வந்த உடனே இந்த ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயே எனக்கு ஹேபிட்டாக இருந்தது இல்லைங்களா, நெகட்டிவ்ஸ், இது இப்படி நடக்குது, இது இப்படி நடக்குது, இது பளிச்சுன்னு ஒரு அறை விட்டு உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்ட மாதிரி இருந்தது. ஒரே அறை தான், அன்னைக்கே எல்லாம் தெளிஞ்சு போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயம் கூட ஒன்றும் இல்லைங்க. என் குழந்தை, என்னுடைய ஒய்ஃபு, என்னோட சன் எல்லாம் தீபாவளி முடிச்சு ஊர்ல இருந்து ஒரு ஹோட்டல் போகிறேன். என் ஒய்ஃப் வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் மற்றதை ஆர்டர் பண்ணுறாங்க. எனக்கு ஆசை, ஒரு சின்ன ஆசை, சப்பாத்தி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அவர் அங்கே சப்ளை பண்ணுறவர்கிட்ட கேட்குறேன், சப்பாத்திலாம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டார். திரும்ப வந்து கேட்குறாரு, உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. எனக்கு எது வேணா இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவங்களை திரும்பவும் கூப்பிட்டு இங்கே சொல்லி கொடுத்த ஒரு சின்ன டூல், உனக்கு என்ன வேணுங்கிறத கேளுங்கன்னு சொன்னாங்க. எனக்கு இன்னைக்கு சப்பாத்தி வேணும், ரொம்ப சிம்பிள், குழந்த மாதிரி சிம்பிளாக எனக்கு சப்பாத்தி வேணும். அந்த அம்மாவை கூப்பிட்டு சப்பாத்தி இருக்கும் போய் பாருங்க அப்படின்னு சொன்னேன். போயிட்டு 2 சப்பாத்தி ப்ராமிஸாக எடுத்து வந்து கொடுத்தாங்க. நான் சப்பாத்தி தான் சாப்பிட்டேன். கேட்டு பாருங்க.
முன்னாடி என்ன சொன்னாங்க? இல்லைன்னு தான் சொன்னாங்க. திரும்ப அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்குலாம் ஆர்டர் இப்போ பண்ணியாச்சு, ப்ளேஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் கூப்பிட்டு நான் கேட்டேன், எனக்கு சப்பாத்தி வேணும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் கூட இந்த மாதம் எனக்கு வேணும், எனக்கு ஒரு 25 லட்ச ரூபா பிஸ்னஸ் வேணும். 1 லட்ச ரூபா சேர்த்து 26 லட்ச ரூபாயா போன மாதம் கிடச்சிது. இந்த மாதம் இந்த 2 நிகழ்வு 2 நாளாக பார்த்தீங்கன்னா நான் அசால்ட்டாக பிஸ்னஸ் வருதுன்ட்டு அதை பற்றி நான் கவனத்தில் இல்லை, நான் விட்டுட்டேன். அது எனக்கு அக்குமுலேட் ஆயிடுச்சு. 1 லட்ச ரூபா இன்னைக்கு வேணே வேணும். 2 நாளுக்கு ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி 1 லட்ச ரூபா வேணே வேணும், அவ்வளோதான். பாண்டிச்சேரியில் இருக்கேன், ஈவினிங் 6 மணி, பிஸ்னஸ் ப்ரெஷரு. நான் இன்னைக்கு போகிறேன், அங்கே வாங்குறேன், அவ்வளோதான். வண்டி ஏறினேன், நேராக போனேன், மறுநாள் காலைல நின்னேன், அவர் மட்டும் எழுதி செக் போட்டு கொடுத்துறாரு, லாகின் பண்ணிட்டு வந்துட்டேன். எப்படி நடக்குன்னு தெரில. இங்கே சொல்லி கொடுத்த அந்த சின்ன சின்ன டூல் தான். நேற்று நான் பாண்டிச்சேரி கரூரில் இருக்கிறேன், பாண்டிச்சேரியில் ஒரு பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் நடக்கணும், 6 லட்ச ரூபா நடக்கணும். ஓவர் ஃபோன் சொல்லிக் கொடுத்த டிப்ஸை சொல்லிக் கொடுத்த டூல்னு தான் சொல்ல முடியும். எனக்கு என்ன தேவை? 6 லட்ச ரூபா அவர்கிட்டேருந்து வாங்கணும். எனக்காக இல்லை, அவரோட நல்லதுக்காகத்தான். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அவருக்கே சொல்லி நான் உள்ளுணர்வை நினச்சிட்டு அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன். 6 லட்ச ரூபா சரிப்பா நீ அப்படியே எழுதிக்கோ. அந்த மாதிரி இங்கே வந்ததுலேருந்து அதை வந்து ஃபஸ்ட்டு பணம், ரெண்டாவது ஆரோக்கியம், மூணாவது ரிலேஷன்ஷிப் சொன்னாங்க. ஆரோக்கியம் நானுக்கு இங்கே சார் வந்து ஒரு தண்ணி ஹீல் பண்ணி கொடுத்தாரு. அதுலேருந்து எனக்கு டைஜஷன் பிரச்சனையே கிடையாது. அதுக்கு முன்னாடி எனக்கு கேஸ் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா 2 பிளேட் பிரியாணி சத்தம் இல்லாமல் உள்ளே போயிருக்கு. ஹெல்த் ஆஸ்பெக்டில் சொல்கிறேன். கொஞ்சம் சாப்பிட்டாலும் எனக்கு அது ஒரு ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் தான் இருக்கும், மீதி வெளியில் வந்துடும். ஒரு ஒரு உதாரணத்துக்கு 4 இட்லி சாப்பிட்றேன்னா என்னோட கெப்பாசிட்டி 2 இட்லினா 2 இட்லி மட்டும்தான் வயிற்றுல, மீதி 2 இட்லி அசால்ட்டாக அப்படி போய் துப்பிட்டு வந்துடுவேன். 2 இட்லி அசால்ட்டாக வாமிட் வந்துடும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, 2 பிளேட் ஆனாலும் கரெக்டாக கம்ஃபர்ட்டாக ஹெல்த் வைஸில் ரெக்கவர் ஆகிருக்கேன். பிஸ்னஸ் எனக்கு மேஜர் பிஸ்னஸ் தான். எனக்கு முழுக்க முழுக்க பிஸ்னஸ்லேயே அது ஒரு ஒரு மாதிரி ஹேபிட் ஆயிடுச்சு. இப்போ பிஸ்னஸ் வந்து நம்ம விருப்பம் எந்த மாதிரி தேவையோ அது முழுமையாக நடக்கிற மாதிரி ஒரு ஒரு 100% நடக்கிற மாதிரி இல்லை, 100% நடந்துட்டு இருக்கேங்க மாஸ்டர். ஏன்னா ட்ரைங்கிறதுலாம் இல்லவே இல்லை மாஸ்டர், என்ன வேணும் அவ்வளோதான். ஸோ ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் வந்துட்டு இருக்கு மாஸ்டர். வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த ஞானேஸ்வரி மேடம், மகேஷ் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் then இந்த இது என்ன சொல்கிறது, ரொம்ப டிப்பில் போயிட்டு இருந்த நிறைய ஒரு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் Stress மாஸ்டர் இங்கே வர்றதுக்கு முன்னாடி. ஆனால் அது ரொம்ப ஈஸியாக சபா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எளிமையாக மாற்றி லைஃப்பில் ஒரு ஒரு டோட்டல் சேஞ்சஸ் மாஸ்டர். பெரிய கான்ஃபிடென்ட் இருக்குது மாஸ்டர். நம்ம எந்த இடத்துல கிளாரிட்டி வேணுமோ, எந்த இடத்துல கான்ஃபிடென்ட் வேணுமோ, ஈவன் டே டு டே ஹேபிட்டில் நான் என்ன திங்க் பண்ணுறேன், நான் எந்த மாதிரி பயணம் பண்ணுறேன், என்ன வேணுங்கிறத நான் கேட்டு தான் போகிறேன்னா இல்லை கண்மூடி போகிறேன்னா அப்படிங்கிறது கான்ஷியஸாக ரொம்ப கான்ஷியஸாக மூவ் பண்ண முடியுது மாஸ்டர். ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். எனக்கு பெரிய கான்ஃபிடென்ட் இருக்குது லைஃப்பில் நான் என்ன ட்ரீம் பண்ணால் அதை அடைய முடியுங்கிறேன். அண்ட் then Ayyappan master சொல்லவே தேவையில்ல, ஃபர்ஸ்ட் டே அன்றைக்கே பிடிச்சிக்கிட்டேன்.
சார் எனக்கு இது வேணும்னு நினைக்கிறேன், ஆனால் இது நான் அப்படி இப்படி தான் நடக்குது, நான் என்ன பண்ணட்டும் பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு டேவே ரொம்ப ஈஸியாக சாதாரணமாக சொல்லிட்டு போயிட்டாருங்க. ரொம்ப எளிமையாக சொல்லிட்டு போயிட்டார். அந்த டூல்லாம் இன்றைக்கி எவ்வளோ பவர்ஃபுல்லுங்கிறத ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுது. இங்கே இருக்கிற அத்தனை பேரும் வந்து ஒவ்வொரு பார்ட்டிசிபெண்ட்டும் சீனியர் பார்ட்டிசிபெண்ட் நம்மளை ஹேண்டில் பண்ணுற விதமாக இருக்கட்டும், அவங்க நமக்கு கைட் பண்ணுற விதமாக இருக்கட்டும், வேறு எங்கேயும் கிடைக்காத அளவுக்கு அமேசிங் அமேசிங் சொல்லணும். அதே மாதிரி கூட பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய பார்ட்டிசிபேட் அவங்கவுங்களுடைய பதிவு போடுறப்ப தான் நான்லாம் மிரண்டு போயிருக்கிறேன் பொற்கொடி மேடம்லாம் பார்த்து. ஏன்னா சாதாரணமாக ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாதாரண ஃபேமிலியிலேருந்து வந்துட்டு அசால்ட்டாக சொல்கிறாங்க எனக்கு இந்த ஹெல்த் ப்ராப்ளம் சரியாயிடுச்சு, நான் இத்தனை பேரை ஹீல் பண்ணியிருக்கேன்ட்டு. அப்போது பாசிபிள் ஆயிருக்கு எல்லாருக்குமே. அடுத்தது எனக்கு ஃபைனல் லாஸ்ட் டே அன்னைக்கு நம்ம அண்ணன் ரயில்வே கேன்டீன் அண்ணன் மிரல விட்டாரு. எனக்கு ப்ராமிஸாக ஒரு 2 வாரமாக 15 நாளாக இந்த ஷோல்டர் பெயின் அவ்வளோ பெயின் இருந்ததுங்க, ரொம்ப பெயின். ஹீலிங் முடிச்சு எந்திரிக்கலாம்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. எந்திரிச்சு பார்க்குறேன், அப்படி மிராக்கலாக இருந்துங்க. இந்த பக்கம் ஷோல்டர் பெயின் சுத்தமாக கிடையாது. ஸோ இப்போ ஹீலிங்கிறது எந்த அளவுக்கு என்னால் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கூட இருந்தது. எனக்கு என்னுடைய பொண்ணு ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்லிடுறேன். அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக உள்ளுக்குள்ளே ஃபீவர் இருந்திருக்கு. அவங்களுடைய ஹீலிங் கொடுக்குறேன். ஹீலிங் கொடுத்துட்டு படுத்தாங்க. அடுத்த 5 நிமிஷம் ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டோட்டல் பாடி அவங்களுக்கு அதை எதிர்க்கிற எந்த அளவுக்கு எனர்ஜி ஜென்ரேட் ஆயிருக்குன்னா, போர்வை போத்தனாலும் செம்ம ஹீட். ஒரு நாள் ஃபுல்லாக ஈவினிங் கூப்பிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணும்போது தான் தெரியுது அவங்களுக்கு எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே இருந்திருக்குன்ட்டு. ஸோ ஹீலிங்கோட எனர்ஜி என்ன, நம்ம மனதோட எனர்ஜி என்ன, நம்ம கையில் கொடுத்துருக்கிற அஸ்தரம் எந்த மாதிரி, இது எல்லாத்தையுமே ஜஸ்ட் லேர்ன் பண்ணிட்டு இருக்கேன் master. Day to day implement பண்ணிட்டு இருக்கேன் master. Thank you, thank you so much master.